பக்தானாம் மானசாம்போஜ பானவே காமதேனவே நமதாம் கல்பதரவே விஜயீந்திர குரவே நமஹ.
நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஹி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 207வது எபிசோட். இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ண போகிறோம்னா, நாளைக்கு வந்து ஸ்ரீ விஜயீந்திர தீர்த்தர் அவருடைய ஆராதனை வருகிறது. அதாவது நம்முடைய ராகவேந்திரருடைய பரமகுரு அவருடைய ஆராதனை வருகிறது. அதை முன்னிட்டு ஸ்ரீ விஜயீந்திர யதிய நா கண்டே அப்படிங்கிற ஹேமண்ணதாசர் அப்படின்னாக்கா குருராயதாசர் மகன், நம்முடைய புரந்தரதாசருடைய மகன், அவர் எழுதிய ஒரு பாடலை தான் இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலில் வந்து சில வேறுபாடுகள் இருக்கிறது. சில பேர் சொல்கிறாங்க இது புரந்தரதாசர் பாட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் நிறைய இடத்த விசாரித்து கொஞ்சம் ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சு எல்லாம் பார்க்கும்போது அந்த காலங்களெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது நிறைய இடங்களிலே இது வந்து அந்த அங்கிதம் வந்து ஸ்ரீச குரு புரந்தர விட்டலான்னு தான் வந்திருக்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய புரந்தரதாசருடைய மகனான ஸ்ரீ குருராயா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட பேர் வந்து ஹேமண்ணதாசர்னு ஒரு பேர். அவருடைய அங்கிதம் தான் ஸ்ரீ குரு புரந்தர விட்டலா. ஸோ அவர் தான் எழுதியிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதாவது என்ன ப்ராப்ளம்னாக்கா, ஸ்ரீ விஜயேந்திரருடைய காலத்தை வந்து யாரும் சரியாக கணித்து சொல்லவில்லை. ரெண்டு விதமான கணிப்பு இருக்குது. அவருடைய காலம் என்ன சொல்கிறாங்கன்னா 1575லேருந்து 1614 வரைக்கும்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அதே BNK சர்மான்னு ஒருத்தர் இருப்பார். அவர் நிறைய புத்தகங்கள் மத்வ சித்தாந்தத்தை பற்றி எழுதியவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா 1514லிருந்து 1592 வரைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு தெரியும் புரந்தரதாசருடைய காலம் 1480லிருந்து 1560 வரை. கிட்டத்தட்ட இவங்களுக்கு அவருக்கு ஒரு 35-40 வயசே வித்தியாசம் வருது. ஸோ அதனால் புரந்தரதாசர் பாடியிருக்கிறதுக்கான சான்சஸ் குறைவுங்கிறதா நானும் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாடலிலே வரும் நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிற்காலத்திலே நிகழ்ந்தது. அப்போ வந்து புரந்தரதாசர் இருந்தாரா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம்தான். அதனால் அதுவும் இருக்கலாம். அந்த பாடலுடைய ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா அது புரந்தரதாசருடைய ஸ்டைலே கிடையாது. ஸோ அதனால் இது வந்து நிச்சயமாக புரந்தரதாசனுடைய மகன்தான் பாடியிருக்க வேண்டும் இந்த பாடலை அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் இதை கூறலாம். கமெண்ட்டில் நீங்கள் அதை சொல்லலாம். நான் வந்து திரு நங்கநல்லூர் பாலாஜி மேடம் கூட விசாரித்தேன். அவர் வந்து இது புரந்தரதாசர் பாடலுங்கிற மாதிரி தான் பாடியிருக்காரு. பின்னாலும் அவரோட விசாரித்தேன். அவர் கூட சொன்னார், உங்களுடைய ஆராய்ச்சி எப்படி வந்திருக்கோ யாரையோ கேளுங்க அப்படின்னா. நான் வந்து ராய்ச்சூரில் வந்து திரு அனந்த்குமார் பாட்டீல்னு ஒருத்தர் இருக்கார். நம்ம அவர் இப்போ பெங்களூரில் இருக்கார். அவங்களுக்கு வந்து இந்த தாச சாகித்யங்களை பற்றி நல்ல அறிவு உண்டு. அதனால் அவரெல்லாம் கேட்டு நான் விசாரித்ததில் இது நிச்சயமாக நம்முடைய புரந்தரதாசருடைய மகன்தான் பாடியிருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன்.
அதாவது புரந்தரதாசருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 பசங்க ஒரு பொண்ணு. முதல் பையன் வந்து வரதப்பான்னு பேர். அதாவது அவருடைய இன்னொரு பேர் எடுத்தீங்கன்னாக்கா லக்ஷ்மணதாசான்னு பேர். அவர் வரத புரந்தர விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தில் பாடினார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குருராயான ஒரு பையன், அவருடைய இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஹேமனதாசர்னு பேர். அவர் வந்து குரு ஸ்ரீ புரந்தர விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தில் பாடினார். இன்னொருத்தர் பேர் வந்து அபினவ புரந்தரதாசரா அப்படிங்கிற இதில் வந்து அங்கிதத்தில் பாடினவர் வந்து அப்பண்ணான்னு பேர். அவரை வந்து அபிநயப்பான்னு கூப்பிடுவாங்க. அவருடைய அங்கிதம் பார்த்தீங்கன்னாக்கா அபிநவ புரந்தர விட்டலா அப்படின்னு பாடியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய கடைசி மகன் வந்து மத்வபதி அப்படின்னு பேர். அவருடைய இயற்பெயர் வந்து குருமத்வராயான்னு பேர். அவர் வந்து மத்வபதி விட்டலா அப்படிங்கிற ஒரு அங்கிதத்தில் பாடியிருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹேமனதாசருக்கு வந்து கிட்டத்தட்ட 32 கீர்த்தனைகள், 19 சுலாதிகள், 12 உகாபோகங்கள் கிடைத்திருக்கிறது. யார் நம்ம குருராயா அப்படிங்கிற இந்த குரு புரந்தர விட்டலாங்கிற அங்கத்தில் பாடின அவருக்கு பட்டிருக்கிறது. அதே வரதப்ப பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 22 கீர்த்தனைகள் கிடைத்திருக்கிறது. மத்வபதியை பார்த்தீங்கன்னா ஒரு 2 கீர்த்தனைகள் கிடைத்திருக்கிறது. அவருடைய மகள் வந்து ருக்மிணின்னு இருந்தாங்க. அவங்களும் வந்து தந்தே புரந்தர விட்டலா அப்படிங்கிற அங்கத்தில் பாடியிருக்காங்க. சில பேர் பிற்காலத்தில் நிறைய பேர் வந்து தந்தே புரந்தர விட்டலான்னு பாடியிருக்காங்க. பிற்காலத்தில் நிறைய பேர் குரு புரந்தர விட்டலான்னு பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய மனைவி சரஸ்வதி பாய் இருந்தாங்களே, அவங்க வந்து சிரி புரந்தர விட்டலா அப்படிங்கிற அங்கத்தில் பாடியிருக்காங்க. பிற்காலத்தில் நிறைய பேர் சிரி புரந்தர விட்டலான்னு பாடியிருக்கிறாங்க. அதனால் சரியாக நம்மளால் கணிக்க முடியவில்லை. அதே போல் இவருடைய விஜயேந்திரர் காலத்தையும் கணிக்க முடியவில்லை. அதனால் அது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக புரந்தரதாசுடைய மகனான திரு குருராயா அப்படிங்கிற ஹேமனதாசர் தான் பாடியிருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம விஜயேந்திர தீர்த்தர வகை லாஸ்ட் டைமுக்கு 2022 ஒரு தடவை போட்டிருந்தோம். அதில் வந்து அவரை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் எல்லாமே. அவர் பார்த்தீங்கன்னாக்கா 64 கலைகளிலே வல்லவர். என்ன அந்த நியாயசுதா வந்து ஸ்ரீ வியாசராஜனிடம் 9 முறை படித்தவர். அது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவருடைய வித்யா குரு யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ வியாசராஜர். விஜயேந்திரருடைய வித்யா குருன்னு பார்த்தீங்கன்னா வியாசராஜர். அவருடைய ஆசிரம குருன்னு பார்த்தீங்கன்னா சுரேந்திர தீர்த்தர். அவர் வந்து 104 கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார் விஜயேந்திரர். இதுதான் மத்வ மத சன்னியாசிகளே அதிக கிரந்தங்கள் எழுதியவருங்கிறத இவர் தாங்கிறாங்க. 104 கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி 64 கலைகளிலே சிறந்த விளங்கியவர். சிற்ப கலைகளெல்லாம் கூட அவருக்கு தெரியுமா, அது மாதிரியான ஒரு இது. அப்பைய தீர்த்தருடன் நட்புறவுடன் இருந்தவர். அதனால் அவரை பற்றி நிறைய நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்த பாடல் நிலவுலையும் அவருடைய சில சொல்கிறேன் நான். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த பாடலை வந்து யார் பாடியிருக்காங்கனாக்கா நங்கநல்லூரை சேர்ந்த திரு பாலாஜி விட்டல் பாடியிருக்கிறார்.
பாலாஜி விட்டலை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தாச சாகித்யத்திலேயே எக்ஸ்பர்ட் அவர். எந்த பாடலை கேட்டாலும் உடனே மனப்பாடமாக பாடக்கூடியவர். எந்த தாசரை பற்றி கேட்டாலும் விரிவாக சொல்லக்கூடியவர். எந்த பாடலுடைய பின்னணியை கேட்டாலும் நமக்கு சொல்லக்கூடியவர். எந்த பாடலுக்கு அர்த்தத்தை கேட்டாலும் சொல்லக்கூடியவர். அந்த அளவுக்கு வந்து தாச சாகித்யத்திலே ஒரு நல்ல திறமை உள்ள ஒரு மனிதர். நம்ம கேட்கும் பொழுது எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் உடனே பாடி கொடுத்து விட்டார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திரு நங்கநல்லூரை சேர்ந்த பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ವಿಜಯೇಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ವಿಜಯೇಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ವಿಜಯಡಗುರ ಹೊಯ್ಸಿ ಗಜವೇರಿ ಬರುತ್ತೇಪ ವಿಜಯೇಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ನಿಜದಿ ಲಿಂಗಣ್ಣನ ಗೆಲಿದು ಮಠವನು ಪಡೆದೋ ನಿಜದಿ ಲಿಂಗಣ್ಣನ ಗೆಲಿದು ಮಠವನ ಪಡೆದೋ ಸುಜನರ ಭಯ ಪರಿಹರಿಸುತ್ತ ಮೆರೆಯುವ ವಿಜಯೇಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ಹರಿಯ ಪರನೆಂಬನ ಸರ್ವಶಾಸ್ತ್ರ ಕೋವಿದನ ಹರಿಯ ಪರನೆಂಬನ ಸರ್ವಶಾಸ್ತ್ರ ಕೋವಿದನ ಧರಣೀಶನುತ ವ್ಯಾಸ ಮುನಿಯ ವಿದ್ಯಾಸುತನ ವಿಜಯೇಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ಸುಖಮುನಿ ಆಸ್ಥಾನ ರಾಜನವರ ತೇಜನ ಸುಖಮುನಿ ಆಸ್ಥಾನ ರಾಜನವರ ತೇಜನ ಅಕಳಂಕಮತಿಯ ಸುರೇಂದ್ರರ ಕುವರನ ವಿಜಯೇಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ಸೌಷಷ್ಟ ಕಲೆಗಳ ಅರಿತವನ ಮಾಯಾಭೀಕರ ಸೌಷಷ್ಟ ಕಲೆಗಳ ನರಿತವನ ಮಾಯಾಭೀಕರನ ಶ್ರೀ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲನ ಭಜಿಪನ ವಿಜಯೀಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ವಿಜಯಡಂಗುರ ಹೊಯ್ಸಿ ಗಜವೇರಿ ಬರುತ್ತೇಪ ವಿಜಯೀಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ ವಿಜಯೀಂದ್ರ ಯತಿಯನ ಕಂಡೆ ಮುದಗೊಂಡ.
திரு பாலாஜி விட்டல் அவர்கள் இந்த பாடலை அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாடலோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். ஸ்ரீ, அதாவது இந்த பாடலே பாருங்க, நான் விஜயேந்திர தீர்த்தரை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பாடலை ஆரம்பிக்கிறார். அதாவது என்ன சொல்ற, எப்படிப்பட்ட விஜயேந்திர தீர்த்தரை பார்த்தேன்னு பல்லவியில் அவர் விளக்குகிறார். ஸ்ரீ விஜயேந்திர யதிய நா கண்டே முதகொண்டே. அந்த விஜயேந்திரர் தீர்த்த யதிகள் இருக்கிறார்கள் இல்லையா, சன்னியாசி, அவரை நான் பார்த்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன். எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறதா, விஜய டங்கூரா ஹொய்சி கஜவேரி பருத்திப்ப, அந்த வெற்றி முரசை கொட்டிக்கொண்டு அந்த யானையின் மேலே ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கின்ற இந்த விஜயேந்திர யதியை நான் பார்த்தேன், நான் மகிழ்ச்சி அடைந்தேன்கிறார். அதனால தான் நான் நினைக்கிறேன் இது வந்து புரந்தரதாசருடைய மகனாகத்தான் இருக்க வேண்டும் என்று. அந்த காலத்திலே அவர் வந்து பார்த்திருக்கலாம், அவர் வந்த ஒரு ஊர்வலத்திலே வந்திருக்கிறதை பார்த்திருக்கலாம் கும்பகோணத்திலே, அதனால் பாடியிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். பல்லவி அனுபல்லவின்னு சொல்கிறேன், இதோடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். நிஜதி ಲಿಂಗಣ್ಣನ ಗೆಳಿದು ಮಠವನ್ನು ಪಡೆದು ಸುಜನರ ಭಯ ಪರಿಹರಿಸುತ್ತಾ ಮೆರೆಯುವ விஜயேந்திர யத்திய நான் கண்டே. அதாவது என்ன அதுன்னா, அந்த காலத்தில் வந்து கும்பகோணத்தில் வந்து லிங்கராஜேந்திரா அப்படின்னு ஒரு சைவர் ஒருத்தர் இருந்தார், வீரசைவர் ஒருத்தர் இருந்தார். அவரோட கண்ட்ரோலில் தான் என்டையர் கும்பகோணத்தோட கோயில்களும் மடங்களும் இருந்தன. ஏன்னா அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு வித்வான் அவர், எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு வித்வத் கொண்டிருந்தவர். எல்லாரையுமே வந்து அவர் என்ன பண்ணுவார்னாக்கா வாதத்துக்கு அழைப்பார். வாதத்துக்கு அழைத்து ஏதோ மாயாஜாலமாவது செய்து அவர்களை வென்றப்புறம் என்ன பண்ணுவார், சும்மா விட மாட்டார், அவங்கள வந்து சைவர்களாக மாற்றி விடுவார். எல்லா வைணவர்களையும் வாதத்துக்கு அழைப்பார், ஏதோ ஒரு செய்து மாயாஜாலங்கள் செய்து அவரை வென்று விடுவார், வென்று அவர்களை சைவர்களாக மாற்றுவார். ஸோ இது மாதிரி செய்துட்டு இருந்தார். அப்போது இங்கே இருக்கிற வைஷ்ணவ பண்டிதர்கள், மத்துவ மத பண்டிதர்கள்லாம் ரொம்ப வருத்தத்தில் ஆழ்ந்து ஒரு தடவை போய் சுரேந்திர தீர்த்தரை போய் பார்க்குறாங்க. சரி, இந்த மாதிரி அங்கே நடந்துட்டு இருக்கு சுவாமி, நீங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் தான் வந்து அவருடன் வாதிட வேண்டும்ன்றார். அவர் சொல்கிறார், நான்லாம் வர வேண்டாம், என் சிஷ்யன் இருக்கான் விஜயேந்திரர், அவரை நான் அனுப்புகிறேன் போங்க அப்படின்றாரு. ஸோ விஜயேந்திரரும் வருகிறார். வந்தோடனே அந்த லிங்கராஜேந்திரனுக்கு இது பற்றி தெரிகிறது. அவர் அப்படியா, சரி வரட்டும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து சாரங்கபாணி கோயிலில் வந்து இந்த வாக்குவாதத்தை வைத்துக் கொள்கிறார்கள், வாதத்தை வைத்துக் கொள்கிறார்கள். வைத்துக்கொண்டு அதற்காக புறப்பட்டு வருகிறார். அப்போ இவரும் வந்து பல்லக்கில் வரார். நம்ம லிங்கராஜேந்திரன் இருக்கார் இல்லையா, அவரும் பல்லக்கில் வரார். அப்போ ரெண்டு பேரும் அந்த ஒரே தெருவுக்குள் வருகிறார்கள், அந்த கோயில் இருக்கிற தெருவுக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு அந்த லிங்கராஜேந்திரன், பழக்கத்தை இறக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி அங்கேருந்து இறங்குறார். அவர் எப்பவுமே எப்படின்னா எதிராளியை வந்து அசத்தணும்னு நினைப்பார். முதல்லயே பயமுறுத்திடணும், ஸோ that அவங்க ஓடி போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறவர் அவர். அவர் ரொம்ப ஒரு கர்வமுள்ள ஆள். அவர் என்ன பண்ணுறாரு, பல்லக்கிலேருந்து இறங்கி அங்கே ஒரு குட்டி சோறு ஒன்று இருக்குது. அந்த குட்டி சோறில் உட்கார்ந்தோடனே அந்த குட்டி சோறு மெதுவாக நகர்ந்து கோயிலை நோக்க போக ஆரம்பிக்கிறது. உடனே எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னடா அந்த குட்டி சோறு தானாக போகுது அப்படின்னு. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, நம்ம விஜயேந்திர தீர்த்தர் அவர் சிஷ்யர்கள் பார்த்து பல்லக்கை கீழே இறக்குங்கள் அப்படின்றாரு. உடனே அவங்களாம் என்ன நினச்சிக்கிறாங்க, சரி இவர் பயந்துட்டாரு, திரும்பி போக போகிறார் போறக்கு, பல்லக்கை நிறுத்தி இறங்கிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த லிங்கராஜாந்தனுடைய சிஷ்யர்கள் எல்லாம் அவர் பின்னாடியே பயங்கரமாக கும்பலாக போகிறாங்க, அடைச்சிக்கிட்டு போகிறாங்க அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு. இப்போ விஜயேந்திரர் என்ன பண்ணுறாரு, பல்லக்கை இறக்குங்கிறாரு. இறக்கிட்டாங்க. உடனே நீங்கள்லாம் கொஞ்சம் தூரம் நவுந்துக்குங்கன்றாரு சிஷ்யரை பார்த்து. நவுந்துக்கிறாங்க. இவர் வந்து இறைவனை ஜெபிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த பல்லக்கு இருக்குல்லையா, அது தானாக எழும்பி அப்படியே அந்த லிங்கராஜேந்திரன் செவுத்து மேலே உட்காந்து போயிட்டு இருக்காருல, அதுக்கு மேலே பறந்து போகுது. அது பறந்து போய் கோயிலில் இறங்குது. அதை பார்த்தோன்னே லிங்கராஜேந்திரனுக்கு ஆச்சரியம் ஆயிடுது. நான் தான் மாயாஜாலம் காட்டுவேன், என்னை விட மாயாஜாலம் காட்டுறாரே இவருன்ட்டு ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு போய் வாதிடுகிறார். வாதிடும் பொழுது கொஞ்ச நாள்லேயே அவருக்கு புரிஞ்சிடுது, இவரிடம் வாதில் நாம் வெல்ல முடியாதுன்னு ஒரு 4-5 நாள்லேயே முடிஞ்சிருது. அவரும் மனப்பூர்வமாக சரணடைகிறார். அதுக்கு முன்னாடி என்ன ஷரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதுக்கு விஜயனுடைய வாக்குவாதத்திலே தோற்றால் என்ன பண்ணணும், நீங்கள் உங்களுடைய மடாதியெல்லாம் விற்று எனக்கு கொடுத்து விட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சைவராக மாறிவிட வேண்டும். அதுதான் ஷரத்து. அப்படி இல்லைன்னா நான் தோற்று போயிட்டேன்னா என்கிட்ட இருக்கிற அந்த கோயில் அதிகாரங்கள், அவர்கிட்ட தான் கும்பகோணத்தோட கோயில் அதிகாரங்கள்லாம் இருந்தது, இந்த கோயிலோட அதிகாரங்கள் மடங்கள் எல்லாத்தையும் உங்களிடம் ஒப்படைத்து விட்டு நான் சென்று விடுகிறேன். அதுதான் வந்து ஷரத்து. அப்போ விஜயேந்திரர் சொல்கிறாரு, அதெல்லாம் சரி நான் ஒத்துக்கிறேன், எனக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா கண்டிஷன் இருக்குது. என்னென்ன, நீங்கள் தோற்று போனீங்கன்னாக்கா யாரையுமே முன்னால் வாதத்திற்கு அழைத்து அவங்களிடம் தோற்றால் அவர்களை சைவர்களாக மாற்றக்கூடாது. சரியா சொல்லுங்கள், ஒத்துக்கிறதா தான் நான் வாதத்துக்கு வரேன்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, எப்படியும் வாதத்தில் நான் தானே ஜெயிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் வாதம் நடக்கிறது, அவர் தோற்று விடுகிறார். தோற்று என்ன பண்ணுறாரு, அந்த கோயிலுடைய அந்த அதிகாரங்கள் மடங்களை எல்லாம் இவருடன் சமர்ப்பித்து விட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஊர் விட்டு போயிடுறார். ஸோ அதனால தான் இங்கே சொல்கிறாங்க, நிஜதி லிங்கன்னನ್ನ ಗೆಳಿದು மட்டவனு படது. ஸோ என்ன பண்ணுறார், அவருடைய மடங்களை எல்லாம் இவர் எடுத்துக்கொள்கிறார். அவரை லிங்கண்ணன் இருக்கு இல்லையா, லிங்கராஜேந்திரா, அவரை வென்று அவருடைய மடங்களையும் அந்த கோயில் அதிகாரியும் இவர் எடுத்துக்கொண்டு படது சுஜனர பய நல்மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, நல்ல மக்கள், அந்த வைஷ்ணவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, சத் வைஷ்ணவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவரெல்லாம் பயந்து கொண்டிருந்தார்கள். என்னடா எப்போ பார்த்தாலும் ஒரு வாதத்தை கிடைக்கிறாரு, நம்மளை வந்து மாற்றி விட்டுறாரு, சைவராக மாற்றிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவருடைய பயத்தை போக்கி ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய ஸ்ரீ விஜயேந்திரரை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ஹரியே பரணெம்பனா சர்வசாஸ்திர கோவிதனா தரணீசனுத வியாசமுனிய வித்யாசுதனா ஸ்ரீ விஜயேந்திரரை நான் கண்டேன். எப்படப்பட்ட விஜயேந்திரரை நான் பார்த்தேன்? ஹரியே பரணம்பனா, அந்த ஹரியே சர்வோத்தமன் அப்படி என்று அந்த கொள்கையிலே உறுதியாக நின்று கொண்டு அதை பரப்பிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விஜயேந்திரரை நான் பார்த்தேன். அதுதான் ஸ்ரீமத் ஆச்சாரியருடைய கொள்கை. ஹரியே சர்வோத்தமா, ஹரி மட்டும்தான் சர்வோத்தமா, பாக்கியெல்லாம் ஜீவர்கள் தான். ஹரி சர்வோத்தமா, வாயு ஜீவோத்தமா. ஸோ அந்த ஹரியே சர்வோத்தமன் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதை பரப்பிக் கொண்டிருக்கின்ற விஜயேந்திரரை நான் பார்த்தேன். சர்வசாஸ்திர கோவிதன, எல்லா 64 கலைகளை அடைந்தவன் சொல்றாங்க இல்லையா, அதனால தான் என்ன சொல்றாரு, சர்வசாஸ்திர கோவிதனா பண்டிதனை நான் பார்த்தேன். எப்படிப்பட்டவன் அவன்? தரணீசனுத வியாசமுனிய வித்யாசுதனா. தரணீசா அப்படின்னாக்கா அரசன் அர்த்தம். அதாவது அந்த காலத்திலே அந்த கும்பகோணத்தை எல்லாம் வந்து விஜயநகர ஆட்சியின் கீழே இருந்தது. அது கிருஷ்ணதேவராயன் தான் ஆண்டு கொண்டிருந்தான். அந்த கிருஷ்ணதேவராயன் எப்படிப்பட்டவன்? ஸ்ரீ வியாசராஜரின் சிஷ்யன், எப்பொழுதும் வியாசராஜரை துதித்து கொண்டிருப்பவன். அதனால தான் தரணீசனுத வியாசமுனியா, அந்த கிருஷ்ணதேவராயனால் வணங்கப்படுகின்ற அந்த வியாசமுனி இருக்கிறார் இல்லையா, அந்த வியாசராஜர் இருக்கிறார், அவருடைய வித்யாசுதன அப்படின்னாக்கா அவருடைய வித்யா குரு, அவருடைய வித்யா சிஷ்யனை, அவருடைய வித்யா சிஷ்யன் தான் நம்முடைய விஜயேந்திரர். அதெல்லாம் நிறைய கதை இருக்குது, அது சொல்றதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. அவருடைய வித்யா சிஷ்யன் தான் நம்முடைய விஜயேந்திரர். அதனால தான் வித்யா சுதனா அப்படின்றாரு. நான் கண்டே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். சுகமுனி ஆஸ்தான ராஜனா வரதேஜனா அகலங்க மதிய சுரேந்திரர குவரணா. அதாவது சுகமுனி அப்படின்னாக்கா என்ன? ஆனந்த தீர்த்தர்னு அர்த்தம். ஆனந்த தீர்த்தர்னா ஸ்ரீ மத்வாச்சாரியார். ஸ்ரீ மத்வாச்சாரியனே வழி வந்த அவருடைய அந்த எத்திகள் பரம்பரை இருக்கிறதுலே அதிலே ராஜனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற, ராஜனாக ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்ற அகலங்க மதிய சுரேந்திரர குவரணா, களங்கமில்லாமல் மதியை அறிவினை கொண்டிருக்கின்ற அந்த சுரேந்திர தீர்த்தர் இருக்கிறார் இல்லையா, அவரின் சிஷ்யரை, குவரன்னா இந்த இடத்துல வந்து சிஷ்யர்னு அர்த்தம், அவருடைய சிஷ்யரை நான் பார்த்தேன்.
விஜயீந்திரரை நான் கண்டே, அவரை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் இந்த ஒரு பல்லவியோட இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இங்கே தான் வந்து என்ன பண்ணேன்னா, நான் வாங்கின புக்கிலலாம் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணேன், ஸ்ரீஷ குரு புரந்தர விட்டலனா பஜிப்பனா அப்படின்னு வருது. அவர் நம்முடைய பாலாஜி சார் வந்து ஸ்ரீ புரந்தர விட்டலனா பஜிப்பனான்னு பாடியிருக்காரு. நான் அவர் வந்து அவருடைய புத்தகத்தில் தகுந்த மாதிரி பாடியிருக்காரு. அது நிறைய சந்தேகம் இருக்குது. அவர் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. என்னுடைய ஒரு முடிவு இது. நீங்கள் தான் சொல்லிட்டேன், இந்த முடிவை உங்களிடம் விட்டிருக்கிறேன். நீங்கள் யாராவது ஆராய்ச்சி செய்து அதற்கு எங்களுடைய அந்த கமெண்ட்டில் சொன்னீங்கன்னாக்கா அது கரெக்டாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். நான் தான் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன். இதுக்கு வந்து இந்த ஆராய்ச்சியில் யார் தான் கரெக்டுன்னு சொல்கிறதும் கஷ்டம். நிறைய இது திங் கிடைக்கல நம்மளுக்கு. ஸோ இதை வைத்து தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து குருராயா அப்படிங்கிற ஹேமனதாசர் பாடிய பாடல்னு நான் சொல்கிறேன். சௌஷஷ்ட கலைகள நரிதவனா, 64 கலைகளை அறிந்தவனை. அவருக்கு 64 கலைகளையும் தெரியுமா? அப்போ ஒரு தடவை ஒரு இந்த கழை கூத்தாடி இருக்கிறார் இல்லையா, அவர் வராரு அந்த மரத்து பக்கம் வந்துட்டு கேட்குறாரு, சாமியார்னா இவர் 64 கலைகளையும் வல்லவர்னு அங்கே இருக்கிறவங்களாம் பேசிக்கிறாங்க. அவருக்கு சந்தேகம் வருது. அவர்கிட்ட போய் சாமிகிட்ட நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமான்னு. கேளுப்பா, என்ன வேணும்? சார், நான் இந்த கம்பத்தில் வரைக்கும் கயிறு கட்டி அது மாதிரி நடந்து போவேன், நான் கழை கூத்தாடி, உங்களால் நடந்து போகணுமோ, இந்த கலை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு ஒரு இதுதான், என்னடா சாமியாருக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, சரிப்பா ஒன்று சார், இந்த கயிறு அவுத்துருன்றார். ஏன் சாமி நடக்க முடியாதான்றாரு. இந்த கயிறு வந்து நாங்கள் சன்னியாசி, இந்த கயிறு வந்து மடிக்கு உகந்ததில்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த கும்பேஸ்வரர் கோயிலேருந்து சாரங்கபாணி கோயில் அந்த மேலே அந்த கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு வாழை நாரை கட்டுங்கள், ஏன்னா அதுதான் மடிக்கு உகந்தது. ஸோ அந்த வாழை நாரை கட்டுங்கள், அதன் மேல் நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து காமிக்கிறார். அதாவது அகிமா சக்தி மகிமா சக்திம்பாங்க, உடலை சுருக்கிக் கொள்ளுதல், எடையை குறைத்துக் கொள்ளுதல், இது மாதிரியான வித்தைகள் அறிந்தவர் அவர். ஸோ அதனால் பண்ணுறார், உடலினுடைய அந்த எடையை குறித்து கொண்டு அந்த வாழை நாரின் மேலே நடந்து இந்த கோயில் கோபுரம் தான் அந்த கோயில் கோபுரம் வரைக்கும் நடந்து காட்டி சாதனை புரிகிறார். அதை பட்டனே அவரே ஆச்சரியப்படுறார், சாமி என்னை மன்னிச்சுக்குங்கிற. இது போல் நிறைய கலைகள், சிற்பக்கலை, அவர் வடித்த நிறைய விக்கிரகங்கள் இப்பவும் பூஜையில் இருக்குது. அது மாதிரி அவர் நிறைய கலைகளிலே வல்லவர். அதனால தான் வந்து 64 கலைகளிலே வல்லவனானவனை மாயா பீகரண, மாயாவாதிகளை கண்டனம் செய்து வென்றவனை என்ன ஸ்ரீஷ குரு புரந்தர விட்டலன பஜிப்பன, என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த குரு புரந்தர விட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனையே எப்பொழுதும் பஜித்து கொண்டிருக்கின்ற அந்த விஜயேந்திர தீர்த்தரை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ நாமும் இந்த அருமையான பாடலை, இந்த விஜயேந்திரர் ஆராதனை நாளைக்கு வருது, அப்போ பாடி அவருடைய அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.